தென் மத்திய அமெரிக்காவில் ஒரு நாடு இருக்கிறது மத்திய அமெரிக்காவில் ஒட்டுமொத்தமான உலகத்திலேயே அதிக கொலைகள் நடந்த நாடு அந்த நாட்டுக்கு செல்வதற்கு ஒருத்தரும் கூட துணிய மாட்டான் அமெரிக்கா சொல்லிருச்சு நாட்டுக்கு போகாத உனக்கு பாஸ்போர்ட் கிடையாது விசா நாட்டுக்கு செல்லாதே என்று மத்திய அமெரிக்காவில் எல் சால் என்கிற நாடு பதினஞ்சிலே நடக்கிற ஒரு தேர்தலில் யார் போட்டிடுறா ஒரு இயக்குனர் போட்டி போடுறான் போட்டி போட்டு மேயர் தேர்தலில் நகராட்சி மேயர் ஆயிடுறான் மேயர் ஆன உடனே அவன் அதுக்கப்புறம் தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அங்க ஏற்கனவே ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சியை கூட்டணி நம்ம வந்த உடனே இந்த கொள்ளக்கார கொம்பரெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுட்டு நாம அதிகாரத்தை கைப்பற்றலாம் சொல்றான் இல்ல வாய்ப்பே இல்ல இந்த நாட்டை நடத்துவதே கொல்லக்காரன் தான் கொலகாரம் தான் அவனை கைது பண்ணு சொன்ன ஒருத்தம் கூட ஓட்டு போட மாட்டான்னு சொல்றான் ஆனாலும் தொடர்ச்சியா பரப்புரை செய்யறான் நான் வந்தால் என் வளங்களை காப்பேன் நான் வந்தால் இந்த கொல்லக்கார கும்பலை சிறைப்படுத்துவேன் என்று பேசுகிறான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் ஐம்பத்தோரு விழுக்காடு வாங்கி நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுகிறான் ஆறு மாதம் என்ன பண்றானே தெரியல ஒரே விமர்சனம் யூடியூப்ல அங்க இருக்கக்கூடிய பேஸ்புக்ல சோசியல் மீடியா திட்டம் என்னடா ஆட்சிக்கு வந்த ஆறு மாசம் சைலண்டா இருக்கு அந்த ஆறு மாசத்துல நாட்டினுடைய தலைநகர் இருந்து எண்பது கிலோமீட்டர்ல வட மத்திய அமெரிக்காவிலே மிகப்பெரிய சிறைச்சாலையை எண்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய சிறைச்சாலையை கட்டி முடிக்கிறான் அந்த சிறைச்சாலையில தொலைபேசி கிடையாது சிறைச்சாலைக்கு மனு கிடையாது இணையதள வசதி கிடையாது ஒய்பை கிடையாது சேட்டலைட்ல கூட அந்த இணைய அந்த சிறைச்சாலையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட்டி முடிக்கிறான் கட்டி முடிச்சு ஒரு நாள்ல உத்தரவு நாட்டில் கூடிய அத்தனை கொள்ளக்காரையும் பிடிச்சு ஜெயில போடுறான் எண்பதாயிரம் பேர் கைது செய்யப்படுறான் அத்தனை பேரும் செந்தில் பாலாஜி உதயநிதி ஸ்டாலின் பல பெரிய கருப்பன்கள் எல்லாம் உள்ள போறாங்க பல முழுங்கி மகாதேவன்கள் உள்ள போறாங்க அங்க கலவரம் அடிக்கிறான் ஒண்ணு பண்ணல சொல்றான் இதுவரைக்கும் கொள்ளையடிச்சத கொள்ளையடிச்சு என் நாட்டினுடைய வளங்கள் என் மக்களுக்கு சொந்தம் என்று அறிக்கப்படுற அந்த வளங்களை வைத்து இரண்டாயிரத்தி அதிகாரத்துக்கு வந்தவன் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எழுபத்தி விழுக்காடு வாக்குகளை பெற்று மீண்டும் அதிபராக மாறியிருக்கிறார் நய புக்கால் இருக்கிற நாற்பத்தி ரெண்டு வயது இளைஞர் ஒரு திரைப்படத்துல இயக்குநராக இருந்த நய புக்காலே அங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்றால் அதே போல கருத்திகளை முன்வைக்கிற எங்களுடைய சீமான் இந்த நாட்டை ஆள முடியாதா என்பதை அவன் மட்டுமல்ல மேற்கு அமெரிக்கா ஹூகுள் போய் சர்ச் பண்ணி பாரு குட்டி குஞ்சான் அனில் குஞ்சிஸ் கொஞ்சம் போய் சர்ச் பாரு சர்ச் பண்ணி பாரு ஆப்பிரிக்காவினுடைய சீமான் என்று இணைய தளத்திலே நீ தேடிப்பார் இப்ராஹிம் பாசோ என்கிற ஒரு நாடு இதே போலதான் அங்க அவன் என்ன பண்ணானோ அதே மாதிரி தான் வைரம் கொட்டி கிடக்குது வளங்கள் கொட்டி கிடக்கிறது என்ன பண்றான் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் அதை சந்தை போல பயன்படுத்துகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மிகப்பெரிய ராணுவ புரட்சி செய்த அதிகாரத்தை கைப்பட்டுகிறாள் இப்பிடா என்றோடு வந்தவர் என்ன சொல்கிறாள் டேய் என் வளங்கள் என் மக்களுக்கு சொன்னான் அறிகிறான் ஒரே நாள் இன்னைக்கு கத்துறான் கதறான் ஐனா ஐயையோ மனித உரிமை மீறல் ஐயையோ இது பாசிசம் ஐயையோ இது ரேசிசம் போட ஏன் வெங்காயம்ட்டான் நீ நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு கருத்தாளு அது டிஷர்ட்டை போட்டு பேசுறாரு ஏதோ ஈழம் பிரபாகர்னு பேசுறாரு ஏதோ மலை மாடுன்னு பேசுறாரு ஏதோ மரம்னு பேசுறாரு நீ மேடையில பேசுற சீமான தானே பாசிருக்க நீ தனியா பேசுற சீமான பார்த்தது இல்லல்ல அவர் மண்டைக்குள்ள இருப்பதை மட்டும் இறக்கி வச்சா ஆறே மாசத்தில் ஒட்டுமொத்தமான உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும் ஆனா நீ தப்பிச்சு நினைக்கிறத அவர் ஏதோ வந்து

சும்மா மேடையில ஏதோ ஒரு வந்து புலித்தேவன் மருதுவாண்டி தீரன் சின்னவுடன் பேசாரு மேடையில பாரிவள்ளல் அதிகமான்னு பேச நினைக்கிறீங்க நேத்து இந்த வாகனம் இந்த நுழைந்த உடனே சொன்னாரு டேய் இந்த நாட்டுக்கு புழைக்க வந்தவன் நாட்டுல ஏதோ ஏதோ பண்ணி நாட்டை சுரண்டி கொழுத்தவனுக்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க சிலை ஆனால் என்னுடைய பாட்டன் அதிகமானுக்கு சிலைய பாடுறா என்று சொன்னாய் அண்ணன் வரோம்டா தூர்க்கணும்டா நீ சீமான்னு சும்மா சாதாரண ஓ கட்சித் தலைவர் நினைச்சிடாத இந்த இனத்தின் கடைசி நம்பிக்கை செந்தமிழன் சீமான் தங்கத்தை விட்டுட்டோம் வைரத்தை விட்டுட்டோம் தங்கத்தை விட மாட்டேன் யாரு தங்கம் இப்ப நான் ஒன்னே சொன்னேன் கருப்பா சுருட்ட முடி வச்சு வர குள்ளமா பாத்திருக்கலாம் இந்த அண்ண சிங்கமுத்து கேப்பாரு கருப்பா செகுப்பா கட்டையா சுருட்ட முடி வச்சு தெரியாது எவ்வளவு செலவு பண்ணோம்டா தெரியாதுன்னு சொல்லட்டாங்கற மாதிரி இவரே இவரே தங்கம்ங்கிறது இவரேنا கேரியர்ல உச்சத்தை ஓடைட்டு என்ன உச்சம் டேய் நாங்கடா யூடியூப்ல உச்சம் இங்க அண்ணன் தான்டா அரசியல்ல உச்சம் நீ ஒரு சொச்சம் என்ன உச்சம் ஒரு கேரளாவை சேர்ந்த அண்ணன் பிரியதர்சன் ஒரு கேமராமேன் பிரியதர்சனுடைய மகள் கல்யாணி அந்த பொண்ணு நடிச்ச படம் 450 ஓடிக்கு ஓடி இருக்கு அதானடா இன்னைக்கு தமிழ் சினிமா கேரள சினிமாவோட உச்சம் கல்யாணி பிரியதர்ஷன் தான்டா உச்சம் சும்மா குச்சம் பார்த்து எழுதி படிக்கும் போதே ஆயிரம் தப்பு நாங்கள் நடக்கி சாத்தியப்படுத்த செய்ய மாட்டோம் சாத்தியம் நடக்கி சாத்தியமா நடக்கி கால் நாமக்கல் வாயில வரல நாமக்கல் பிற்படுத்த பப்பட்ட பிற்படுத்த பப்பட்டவா எழுதி வடிச்சு படிக்கும் போது எண்பது தவறுங்க சென்னை மாகாணத்துக்கு சென்னை மகாணம் சென்னை மாகாணம் பாடிக்கப்பட்டா

நீ கூமுட்டங்கிறது உலகத்துக்கே தெரியும் நாமக்கல் முட்டை அதை பேசுகிற நீ ஒரு கூமுட்டனு உலகத்துக்கே தெரியும் நாமக்கல் முட்டைன்னு இவர் வந்து சொல்லுமா இது ஒரு எக் சிட்டி இது ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹப் நீ என்ன நீ ப நீ அரசியல் பேசுகிற வந்தியா இல்ல எங்களுக்கு வந்து ஏபி ஸ்ரீ சொல்லி கொடு வந்தியா உனக்கு தெரியாதுன்னா நீ வீட்டில் உட்காந்து பயிற்சி சைடு அதை எழுத வடித்து பாடிச்சுக்கிட்டு ஆ அதான் நாங்கள் வந்து கொள்கை விளக்கங்களை எங்களுடைய தேர்த் அறிக்கையில செல்வோம் ஐயா செல்லும் முடியாத சொல்லுவோமுங்கா எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க நம்ம மறுபடியும் நீங்க தாவேக்காக ஆட்சி அமைப்பிக்கலாம் மறுபடியுமா ஓகே ஏற்கனவே ஆட்சி அமைச்சிட்டாங்க கனவுல இவர் முதலமைச்சர் அதை வச்சினா உள்துறை அமைச்சரு புஷ்யானந்து பொதுத்துறை அமைச்சரு லெஃப்ட் பாண்டி விளையாட்டுத்துறை அமைச்சரு நாடு விளங்கிரும்டா நாடு விளங்கிரும் டேய் அன்பிற்குரிய மக்களே ஒரே ஒரு முறை புரிந்து கொள்ளுங்கள் இந்த ஆட்டம் என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய வரலாற்றை மாற்றுகிற ஆட்டம் இந்த தேர்தல் இந்த தகடுகள குடிக்கிற மானத் தமிழர்கள் நாம் உண்மையிலே இந்த மூச்சு காட்டை நம்முடைய வீரப்பனருடைய மூச்சு காற்றை அதிகமானுடைய அவையான மூச்சு காற்றை சுவாசிப்பது உண்மை என்றால் எங்களுடைய மலையை மண்ணை காக்க நிக்கிற செந்தவனின் சீமானை அதிகாரத்துக்கு அனுப்புவோம் என்று சூழல் எங்கள் இல்லன்னா பன்னாரி அம்மன் கிரானட்ஸ் மொத்த மலையையும் திண்டு போயிருவான் ஒரு கல்குவாரியில ஒரு டன் ன்னுக்கு நூறு ரூபாய் யாருக்கு போகணும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு போகணும் இப்போ ஒரு வாரி இருக்குங்க அவர் ஒரு நாளைக்கு இருநூறு டன்னு வெட்டி நூறு டன்னு கணக்குறாரு காட்ட முடியாது ஏன் இதற்காக தமிழ்நாடு முழுக்க மூவாயிரம் பேரை பிரைவேட்டா நியமிச்சிருக்கான் நியமிச்சான் நியமிச்சு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ என்ன தெரியும்ல உங்களுக்கு டென்த் படிச்சவரா பிளஸ் டூ படித்தவரா டிப்ளமோ படித்தவரா கல்குவாரியை கணக்கு செய்யக்கூடிய உங்களிடம் இது இருக்கிறதா உங்களுக்கு மாதம் இருபத்தி அஞ்சாயிரம் சம்பளம் கல்குவாரியில எவ்வளவு டன்னு வெட்டினான்னு கணக்கு பண்ணி இவனுக்கு சொல்றதுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் இத சாட்டையில போட்டு துண்டு துண்டா உடைச்ச உடனே அந்த ப்ராஜெக்ட் க்ளோஸ் இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கல்குவாரி ஓடணும்னா கண்டிப்பா கரண்ட் தேவை மின்சாரம் தேவை அப்ப மின்சாரம் எவ்வளவு இயங்குது அப்படின்னு பார்த்து எவ்வளவு கல் வெட்டிருக்கான்னு கண்டுபிடிப்பாங்க இதற்கு தமிழ்நாட்டில் கனிம வள இயக்குநர்கள் ஒரு கல்குவாரிக்கு போறது எவ்வளவு மீட்டர் யூனிட் மின்சாரம் ஓடிருக்கு நூறு யூனிட் ஓடிருக்கு அப்பனா நீ இருநூறு டன் கல் வெட்டிருக்க அப்ப நீ காசு கொடு ஏ அப்பா உலகத்துல இவங்களை மாதிரி சிந்திக்கிற அறிவாளிகள் எங்கேயும் பார்க்க முடியாது திருடுவதில் மின்சாரத்தை கணக்கு பண்ணி டன்னுக்கு நூறு வாங்குறான் இப்படி இந்த தேர்தலுக்குள்ள இரண்டாயிரம் கோடி வசூல் பண்ண வேண்டும் என்று ஒப்படைச்சிருக்காங்க தென் மாவட்டம் ஏற்கனவே கடந்த பத்தாண்டு காலமாக ஒட்டுமொத்த கனிமவளத்தையும் ஆத்துக்கு நடுவே அணைய என் பாட்டன் கரிகாலன் இன்னைக்கு தமிழ்நாடு அத்தனை மலைகளையும் இந்த திருட்டு கனிமவள கொள்ளையன் கரிகாலன் கரிகாலன் திரிசங்கு இந்த ரெண்டுக்கு மேருக்கு மேலே யாரு சேகர் ரெட்டி அவன் மண்ட மாதிரியே தமிழ்நாட்டை மாத்திர முடிவு பண்ணிட்டான் ஏற்கனவே ஆந்திராவை மாத்தியாச்சு மண்ட மாதிரியே தமிழ்நாடு மொட்டையாயிருச்சு இப்ப மொத்த மலையும் காலி இந்த ஏப்ரலுக்குள்ள இரண்டாயிரம் கோடி கல்குவாரிகளை சம்பாதிக்க முடிவு பண்ண தமிழ்நாட்டில் மயிலாடா மிஞ்சும் மயிலா மிஞ்சும் அதை தடுக்கத்தான் நாங்க போராடுறோம் இதுல ஒரு கூட்டம் மரத்தை கட்டி பிடிச்சா உங்க அண்ணன் மலையை கட்டி பிடிக்கிறாரு நாங்க ஒண்ணு நடிகையில கட்டி பிடிச்ச தலைவராங்களடா மரத்தையும் மலையும் தான் கட்டி பிடிக்கிறோம் எல்லா உயிருக்கும்னு சொன்ன கோட்பாட்டை நாங்கள் தூக்கிட்டு வந்திருக்கோம் சொல்றல அதைத்தான் நாங்க சொல்றோம் இந்த மலைகளை காப்பாற்று என்பது காட்டு இருக்கக்கூடிய புலிகளையும் சிறுத்தைகளையும் யானைகளையும் மான்களையும் காட்டு மான்களையும் காட்டுக்கூடிய மயில்களையும் காட்டுக்கூடிய வண்ணத்து பூச்சிகளையும் காட்டுக்கூடிய சேர்த்து தாண்டா நாங்க அரசியல் பண்றோம் அதையும் அண்ணன் தான் வரணும் ஒரு திருட்டு கூட்டம் விஞ்ஞான ரீதியாக திருடுகிறது என்பதை சொல்வதற்கு தான் உங்கள் பிள்ளைகள் இதை இதை இந்தியாவில் யார் பேசுவா இதை பேசினால் ஆட்சி வர முடியுமா இதை பேசினால் தேர்தலில் வெல்ல முடியுமா வளங்களை பேசினால் மலைகளை பேசினால் அதிகாரத்தை பிடிக்க முடியுமா என்று கேட்கிறான் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே தெரியாதீங்கடா

கடைசி ஆட்டத்திற்கு திராவிடம் கொண்டிருக்கிறது முதல் ஆட்டத்தை கூட்டம் வருகிறது ரசிய கூட்டத்தையும் திராவிட கூட்டத்தையும் ஒழித்து கட்டி தமிழ் தேசிய பிள்ளைகள் பிரபாகரன் பிள்ளைகள் அழிய ஏறினார்கள் என்ற வரலாற்றை பதிவு செய்வோம் அது தகடூர் என்கிற இந்த தர்மபுரியிலிருந்து தொடங்கட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் மலைகளில் மாநாட்டி